Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் மேல்முறையீடு செய்த விண்ணப்பதாரர்களுக்கு விரைவில் பணம் வரும் அப்படின்ற ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்குது. அது பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ஸ்கீமில் வந்து நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு தமிழக அரசு அறிவிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் மேல்முறையீடு செய்த விண்ணப்பதாரர்கள் தொடர்ந்து எங்களுடைய விண்ணப்பம் ஏற்பு நிராகரிப்பு எப்போ தெரியும் அப்படின்றதான் கமெண்ட்டில் கேட்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ அது பற்றின ஒரு மகிழ்ச்சியான அப்டேட் வெளியாகிருக்கு. அது பற்றின தகவல் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் மற்றும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் தமிழக அரசு அறிவித்தப்ப இரண்டு கட்ட விண்ணப்ப பதிவு முகாம் நடத்தப்பட்டது. ஸோ அந்த பதிவு முகாமில் கிட்டத்தட்ட 1,60,00,000க்கும் மேற்பட்ட விண்ணப்பதாரர்கள் இந்த திட்டத்துக்காக விண்ணப்பிச்சிருந்தாங்க. அதில் தகுதியுடைய விண்ணப்பதாரர்களுக்கு செப்டம்பர் மாதம் முதல் மாதம் மாதம் இந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமானது வழங்கப்பட்டு வருது. ஸோ அந்த நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு தமிழக அரசு அறிவிச்சிருந்தாங்க. அதில் கிட்டத்தட்ட 11 லட்சம் பேர் வந்து மேல்முறையீடு செஞ்சுருந்தாங்க. ஸோ இப்போ அந்த மேல்முறையீடு செய்த விண்ணப்பதாரர்களுக்கு விரைவில் அவங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் வரும் அப்படின்ற ஒரு முக்கியமான அப்டேட் தான் இப்போ வெளியாகியிருக்கு. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் மேல்முறையீடு செய்த கிட்டத்தட்ட 11 லட்சத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பதாரர்கள் மேல்முறையீடு செஞ்சுருக்காங்க. ஸோ அதில் தகுதியுடைய ஏற்கப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு இந்த மாதம் முதல், அதாவது ஜனவரி மாதம் முதல் இந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாயானது வழங்கப்படும் அப்படின்ற செய்தி வெளியாகியிருக்கு. ஸோ ஏற்கனவே வந்து இன்னொரு செய்தி வெளியாகி இருந்தது. அதாவது இந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமானது மாதா மாதம் 15ஆம் தேதி வழங்கப்பட்டு வருது. ஸோ இந்த மாதம் வந்து பொங்கல் இருக்கிறதுனால பொங்கலுக்கு முன்னதாகவே, அதாவது 10 தேதியிலேருந்து 12ஆம் தேதிக்குள்ளே வந்து இந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமானது மகளிருடைய வங்கி கணக்கில் வர வைக்கப்படலாம் அப்படின்ற ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. ஸோ இப்போ வந்து இந்த மேல்முறையீடு விண்ணப்பங்களுக்கும் ஏற்கப்பட்ட விண்ணப்பங்களுக்கு இந்த மாதம் பணம் வழங்கப்படலாம் அப்படின்ற செய்தி வந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து மேல்முறையீடு செஞ்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தகுதி இருக்கிற பட்சத்தில் அந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாயானது இந்த மாதம் 10ஆம் தேதிக்கு மேலே வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பம் கொடுத்து உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு மீண்டும் நீங்கள் வந்து மேல்முறையீடு செஞ்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பம் பரிசீலனை முடிஞ்சு தகுதி இருக்கிற விண்ணப்பதாரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முதல் இந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமானது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த மேல்முறையீடு விண்ணப்பதாரர்களுக்கு பொங்கலுக்கு முன்னாலேயே இந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமானது கிடைக்கலாம் அப்படின்ற செய்தி வெளியாகியிருக்கு. ஸோ மேல்முறையீடு விண்ணப்பதாரர்களுக்கு இந்த வருட பொங்கலானது ஒரு மகிழ்ச்சியான பொங்கலாக அமைய வாழ்த்துக்கள்.
ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் மற்றும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றுற அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.